வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Coimbatore Vellalore தாங்க இருக்கோம். ஸோ இங்கே ஒரு ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஒரு வீடு இல்லைங்க, ரெண்டு வீடு கொண்டு வந்திருக்கேன். பட்ஜெட்டில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க டியூப்ளெக்ஸ் டைப்பில். ஸோ அவங்களுக்காக ஒரு பட்ஜெட்டில் அதுவும் ரெண்டரை சென்ட்டில் வடக்கு பார்த்த மாதிரி ரெண்டு வீடு கொண்டு வந்திருக்கோங்க. சூப்பரான வீடுங்க. ஸோ உங்களுக்கு இதில் போரு, தண்ணி, பெரிய ஹாலு, ரெண்டு பெட்ரூமு, அட்டாச் பாத்ரூம் இருக்குது. ஸோ இந்த வீட்டை நம்ம டீட்டெயிலாக உள்ளே போய் பார்ப்போம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீட்டோட ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா எலிவேஷன், ஒரு கிராண்டான எலிவேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கங்கே பெயிண்ட் கலரில் கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு மெட்டல் கேட் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு பக்கம் ரோடு இருக்க வீடு தான் இப்போ நம்ம உள்ளே போய் பார்க்க போகிறோம். ஸோ போரு, தண்ணி தொட்டி ரெண்டுமே உங்களுக்கு முன்னாடியே வந்துடும். வாஸ்துப்படி ஜலமுறையில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அது இல்லாமல் வீட்டுக்கு முன்னாடி ஒரு செட்பேக் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றியுமே உங்களுக்கு இடம் இருக்குது. ஒன்றரை அடி கேப் விட்டு தான் கட்டிருக்காங்க. உள்ளே வரும்போது போர்ட்டிகோ டைல்ஸ், பார்க்கிங் டைல்ஸ் எல்லாமே போட்டு கொடுத்துருக்காங்க. உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா ஃபெசிலிட்டியும் இந்த வீட்டில் இருக்குது. உள்ள மெயின் டோர் பார்த்தீங்கன்னா தேக்கிலேயே போட்டிருக்காங்க. ஸோ லிவிங் ஏரியா பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு சைஸில் பெரிய லிவிங் ஏரியாங்க. ஸோ இந்த ரூமில் டைல்ஸ் பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் கிச்சனும் அட்டாச்சாக வந்திருக்கு. ஸோ கிச்சன் பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் ஒரு ப்ரீமியம் லக்ஸரி கிச்சனாக கொடுத்துருக்காங்க. செல்ஃப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களோட பொருள் எதுவுமே நீங்கள் கீழே வைக்க வேண்டாம், எல்லாமே செல்ஃபில் வச்சுக்கலாம். லாஃப்ட்டும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இன்டீரியர் பண்ணி தரனாலும் இந்த வீட்டுக்கு நீங்கள் கேட்டிங்கன்னா பட்ஜெட் வைஸ் மாறுன்னு இருக்காங்க. பட் ஆனால் இன்டீரியர் வேணும்னா பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அதை நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம். இப்போ கீழே கொடுத்துருக்க பெட்ரூமும் உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூமுமே கொடுத்துருக்காங்க. பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் இந்த பெட்ரூம் எல்லா வீட்லேயுமே உங்களுக்கு சின்ன பெட்ரூம் தான் கொடுப்பாங்க. பட் இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமாக கொடுத்துருக்காங்க. பாத்ரூமில் பார்த்தீங்கன்னா வால் டைல்ஸ் எல்லாமே கிளாசி ஃபினிஷிங்லையும் ஃப்ளோர் டைல் பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷிங்லையும் கொடுத்துருக்காங்க. ஸோ எதுக்காகனா வழுக்காமல் இருக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் இன்னொரு பெட்ரூம் மேலே கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு பெட்ரூம் வீடுங்க. அதுவுமே ரெண்டு பெட்ரூமும் உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ மேலே போகிறதுக்கு முன்னாடி இந்த ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே வுட் ஃபினிஷிங்கில் கொடுத்த மாதிரி டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்டெப்ஸுக்கு கீழே யூபிஎஸ்க்கு உண்டான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. ராயல்ஸ் எல்லாமே எஸ்எஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ வீடோட லுக்லாம் பாருங்கள். ஸ்டெப்ஸோட லுக் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ஸோ இப்போது இந்த வீடோட செகண்ட் பெட்ரூம் பார்ப்போம். ஸோ ரெண்டு பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூமாக அமைஞ்சிருக்கு இந்த வீடுங்க. ஜஸ்ட்டு ஃபிஃப்டி ஃபைவ் லேக்ஸ் தாங்க. ஸோ இந்த ரேட்டுமே உங்களுக்கு நெகோஷியபிளாக வாங்கி கொடுக்குறோம். எங்கேயுமே அட்டாச்ட் பாத்ரூம் இருக்குது. உங்களுக்கு இன்னொரு பெட்ரூம் எடுக்கணாலும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். பெரிய செலவே இருக்காது. ஏன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு பில்லர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இன்னொரு ஒரு ஒன்றரை லட்ச ரூபா இருந்ததுன்னா இன்னொரு பெட்ரூம் கூட எடுத்து இது மூணு பெட்ரூமாக பண்ணிக்கலாங்க. ஸோ இது ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பெட்ரூம் போட்டால் இன்னொரு ஐம்பத்தி ஆறு லட்ச ரூபா வருது. நெகோஷியபிள் பண்ணி வாங்கிக்கலாங்க. சூப்பரான வீடு. லோன் ஃபெசிலிட்டி நம்ம சைட்லேயே பண்ணி கொடுத்துருக்குங்க.
இந்த வீட்டை பற்றி உங்களுக்கு மேலும் தெரியணும்னா நம்ம சேனலில் கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். டீட்டெயிலாக எல்லாமே சொல்லிடுறோம். இந்த வீடு வாங்குறது ரொம்ப பெஸ்ட்டான இடங்க. சுற்றி ரெசிடென்ஸ் ஏரியா, ஆயிரக்கணக்கான வீடு இருக்குது. அந்த மாதிரி ஏரியாவில் தான் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீடை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. சீக்கிரம் வரவங்களுக்கு இந்த வீடு ரொம்ப பெஸ்ட் ரேட்டில் வாங்கி தரோம். நன்றி, வணக்கம்.